வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கடந்த காலம் பாடமா பாரமா? அதாவது உங்களுக்கு கடந்த காலத்தில் பிடிக்காத நிகழ்வுகள், வலிமிகுந்த நிகழ்ச்சிகள், கவலை தருகின்றவைகள் நடந்திருக்கலாம். அதையே நினைத்து உங்கள் மனதை பாரமாக்கி கொள்ளாதீர்கள். பாரமாக்கி கொண்டால் வாழ்க்கையில் நாம் நிகழ்காலத்தில் நிறைவாக மகிழ்வாக வாழ இயலாது. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டால் இந்த கணத்தில் வாழ்வது எளிது. உங்களுக்கு பிடிக்காத போர் அடிக்கும் சினிமா ஒன்றின் பெயரை நினைத்து பாருங்கள். சினிமாவில் வீடியோ கேசட்டை தேடி பிடித்து வாங்கி பிடிக்காத அந்த சினிமாவையே நாள் முழுவதும் போட்டு பாருங்கள். பார்க்க முடியுமா உங்களால்? முடியாது. ஏனெனில் அந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்களை துன்புறுத்தும். அதனால் நீங்கள் பார்ப்பதை தவிர்ப்பீர்கள். அதே போல்தான் நம் மனமும் கடந்த கால நிகழ்வுகளை பிடிக்காததை அடிக்கடி போட்டு பார்த்து நம்மை சோர்வாக்கி கொள்ளக்கூடாது. நம் மனத்திரையில் ஓடுகின்ற காட்சிகள் நமக்கு விருப்பமானதாக, நமக்கு நன்மை செய்ததாக, நாம் நிறைவுற்றதாக இருக்க வேண்டும். அந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் அடிக்கடி மனத்திரையில் ஓட விட்டு பார்த்தால் உங்களுடைய எனர்ஜி கூடும், புத்துணர்ச்சி பெறும். வாழ்க வளமுடன். நன்றி.